வணக்கம் நண்பர்களே. இந்த ஆழ்மன சக்தியினுடைய அல்லது நமக்குள் இருக்கும் பேரறிவினுடைய சிறப்பு அம்சங்களை குறித்து வீடியோக்கள் வெளியிட்டு வருகிறேன். தொடர்ந்து சொல்வது, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். சரி, ஆழ்மன ஆழ்மனதில் ஒரு இக்கட்டான சூழலில் உங்களுக்கு விடைகள் வந்து சேருமா? உங்கள் மனதில் அந்த பேரறிவிலிருந்து ஒரு விடைகள் வந்து சேரும். ஒவ்வொரு சவால்களும் அது அது தனக்குள்ளே ஒரு பதில்களை வைத்திருக்கும் என்று போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது இல்லாதவங்க அந்த வீடியோ பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் உங்களுடைய மன தடைகளை அகற்றுவதற்கு நீங்கள் ஒரு சில பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னொன்று, ஒரு சில பழக்க வழக்கங்களை நீங்கள் எடுத்து அதாவது அகற்றிவிட வேண்டும். இந்த மனமானது நீங்கள் ஒரு செயலை, இப்போ உதாரணமாக சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்வது, நீச்சல் அடிக்க கற்றுக்கொள்வது, இது போன்ற செயல்களை நீங்கள் கற்க ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் மனம் நீங்கள் வெளியில் சிந்திக்கும், உங்களுடைய மூளை சிந்திக்கும் அந்த திறனானது உங்கள் உடல் இயக்கங்களை வைத்து நீங்கள் சைக்கிள் ஓட்டுவது, நீச்சல் அடிப்பதை அது உதவி செய்யும். இதற்கு உங்களுடைய மனம், அந்த ஆள் மனம் ஒரு எதிர்வினை செய்யும். ஏனென்றால் ஒரு ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை ஒன்றல்லவா? இதான் இரண்டாவது இயல்பு அப்படின்னு சைக்காட்டிஸ்ட் சொல்கிறாங்க. அதாவது இந்த நீச்சல் அடிக்கிறது, சைக்கிள் ஓட்டுறதெல்லாம் நல்ல பழக்க வழக்கங்கள், அதனால் அதுக்கு ஒரு பாசிட்டிவ் இது கொடுக்கும், அது அது இயல்பு. அப்போது அந்த சிந்தனைக்கும் செயலுக்குமான ஆழ்மனம் அளிக்கும் பதில் நடவடிக்கை. நம் பழக்கங்களை நம் பழக்கங்களை உருவாக்கி கொள்ள முடியும் என்றால் நம்மால் இப்போ நீச்சல் அடித்து பழகிட்டோம், இந்த காலத்தையும் நீச்சல் மறக்காது. அது எதனால? சைக்கிள் ஓட்டி பழகிட்டோம், இந்த காலத்தையும் சைக்கிள் ஓட்டுறது மறக்காது. பைக் ஓட்டி பழகிட்டோம், கார் ஓட்டி பழகிட்டோம். இந்த பழக்க வழக்கங்கள் எந்த நாளும் மறக்காது. நீங்கள் தொடர்ந்து நீச்சல் தான் அடிச்சுட்டு இருக்கணுன்றது இல்லை. நீங்கள் தண்ணிக்குள்ளே விழுந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீச்சல் வந்துடும். சைக்கிள் எடுத்தோடனே ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்? இது நீங்கள் தொடர்ச்சியாக சில தினங்களுக்கு செய்த பழக்க வழக்கங்களினால். அப்போ நம்மளால் நம்ம ஒரு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்த முடியும் அப்படின்னா அது நல்ல பழக்க வழக்கங்களாகவே இருந்தால் நாம் எங்கேயோ போயிடுவோம் இல்லையா? ஏன் அதை வந்து ஒரு சமூகம் இருக்கின்ற, உலகமே இருக்கின்ற ஒரு தீய பழக்க வழக்கமாக நாம் செய்ய வேண்டும்? அப்போ நல்ல பழக்க வழக்கங்களுக்கு நமக்குள்ளேயே ஒரு சக்தி ஆதரவளித்து கொண்டிருக்கிறது. அந்த பேரறிவு அதற்கான ஆதரவை தருகிறது என்பதுதான் இதன் மூலம் நம்ம அறிந்து கொள்வது. அப்போ மனத்தடைகளை அகற்ற வேண்டும். ஒரு சரி, இப்போ ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்குறதை பற்றி சொல்லியாச்சு. இப்போ மனத்த தடைகளை அகற்ற வேண்டும் இல்லையா? ஏற்கனவே தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே என்னவோ ஆழ்மன சக்தியை பற்றி தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு தீய பழக்கம் வந்துடுச்சு, இதை எப்படி அகற்றுவது, அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், வீடியோ வந்து சேரும். அடுத்த வீடியோவில் நீங்கள் உங்களுடைய மனத்தடைகளை அகற்றுவது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். இல்லை நல்ல பழக்கத்தை எப்படி கொண்டு வர்றதுன்னு இப்போ சொல்லியாச்சு. அடுத்தது தீய பழக்கங்களை அகற்றுவதற்கான ஒரு வழியை சொல்லித்தரேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.